வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாராபுரமில் மாட்டியிருக்கோம். தாராபுரம் பூலவாடி அப்படின்ற இடத்துல தான் வந்து சைட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹெச்பி இன்ஸ்டாலேஷன். இது இது ஒரு மொத்த போர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணூறு அடி போர் போட்டிருக்காங்க. பட் ஆனால் இந்த ஏரியாவில் வாட்டர் லெவல் ரொம்ப கம்மி. அதனால் மோட்ரு வந்து ஏழு மொதல் ஊற்றே வந்து ஏழ்நூற்றம்பது அடியில் தான் வந்து மொதல் ஊற்றே ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது ஒரே ஒரு ஊற்று தான். ஸோ இதுலேருந்து எடுத்து அவங்க ஒரு தொட்டி கட்டி தொட்டிலேருந்து மறுபடியும் ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டர் எடுத்து அவங்க வந்து அதுலேருந்து தண்ணி பாசனம் போகிறாங்க. அதே மாதிரி அவங்க சொ ஒன்றே கால் இன்ச்சு சொன்ன மாதிரி நம்ம வந்து ஏழ்நூற்றம்பது அடியில் நம்ம வந்து பைப்பு மோட்ரு வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வாட்டர் வந்துக்கிட்டே இருக்குது. கஸ்டமர்கிட்ட நம்ம சொன்னது பார்த்திங்கன்னா டெப்த்து கூடுன்றதுனால நம்ம எப்பயும் அஞ்சு ஹெச்பிக்கு போடுறத காட்டிலும் எக்ஸ்ட்ரா பேனலே போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ கஸ்டமரும் அதுக்கு சரின்ட்டாங்க. ஏன்னா நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட்டுன்றனால அவங்களும் வந்து நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்குன்றனால அவங்களும் சரின்ட்டாங்க. மறுபடியும் எக்ஸ்ட்ரா பேனல் போடும்போது அவங்களுக்கு வந்து அவுட்புட்டும் நல்லா இருக்குது. ஸோ அதுதான் ஒரு நல்ல அக்ரிகல்ச்சர், நல்ல விவசாயம் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பேனல் ரெண்டு பேனல் எக்ஸ்ட்ரா போடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அந்த அது செலவுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு மோட்ரு வந்து கண்டினியூஸாக ஒரு குறைவு இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். வெயில் குறைஞ்சாலும் சரி, ரொம்ப ம மழை மழை டைமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் உங்களுக்கு வோல்டேஜ் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறனால உங்களுக்கு வந்து அவுட்புட் கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான். ஏன்னா ஒரு சில பேர் வந்து பேனலை குறைச்சி போடணும், பட்ஜெட் குறைக்கணுன்றாங்க. அந்த மாதிரி பண்ணால் ஒரு அவுட்புட் கரெக்டாக இருக்காது. உங்களுக்கு விவசாயத்துக்கும் தண்ணி சிரமமாக போயிடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை டைமில் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணோம். நம்ம எப்பயும் மேனுவலாக தான் இறக்குறது. இது டெப்த்து கூடுன்றனால நம்ம வந்து அந்த வண்டி அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தோம். பட் மழை டைம் உள்ளே வண்டி வர்றதுனால வந்து தடம் பதிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. செயின் பிளாக்கும் ஆளுக்கு தோது கிடைக்கல. ஸோ ஏழ்நூற்றம்பது அடியும் ஏழ்நூற்றம்பது அடியும் இந்த ஒரு கோக்காளி, அதாவது குதிரைன்னு சொல்லுவாங்க, இதை வச்சு தான் ஃபுல்லாக இறக்கிருக்கு. ஒன்றாயிரம் இன்ச் அவுட்புட் எடுத்து கொடுத்தாச்சு. இங்கிருந்து பக்கத்தில் அவங்க வந்து தொட்டி கட்டி யூஸ் பண்ண போகிறாங்க.
அப்படியே கால் வலிக்கும் போது செருப்பு வலிக்குது, எப்படி பார்த்து.
எங்கே எப்படி உங்கள் பார்த்தா நம்ம இப்போ நாட்டில்.
அதான் பார்த்துருக்கோம்.
என் பேர் வந்து ரகு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கெத்தல்ரேவ் கிராமம், தாராபுரம் ஏரியா.
ஆமாம், எனக்கு அதுக்காக தானே. ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் அதை இரண்டு பேரும் ஆடு பார்த்துட்டு அம்மாவை பார்த்துட்டு மாமனை பார்த்துட்டு ஆடு மாடு நாலு வச்சுருந்து கறந்துட்டு ஆடு ஆடு படுத்துருந்து ஒரே ஆள் அதை மட்டும் பார்த்துட்டு சுற்றிட்டே இருந்தோம்ல.
ஸோ இது வந்து மோட்டர் டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தஞ்சு அடிங்க. எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு அடிக்கு நான் கேட்ட வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பக்கம் வந்து கொட்டேஷன் வந்து கேட்டேங்க. ஸோ இவங்களுது வந்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. என்னோட, அதாவது மற்றவங்கள காட்டிலும் இவங்களுக்கு கம்மியாக இருந்ததுங்க. ப்ராடக்ட்டும் குவாலிட்டியான ப்ராடக்ட் வந்து போட்டிருக்காங்க.
ஆறு ஆயிடுச்சு. இந்த கை இழுத்துக்கிட்டே போச்சு.
ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல் சோலார் போட்டிருக்காங்க, டெக்ஸ்மோ டாரோ பம்பு போட்டிருக்காங்க.
பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது இழுத்துட்டே போங்காட்டி நானும் கை பிடிக்கிறது இந்த கை கொண்டு வந்தாங்க.
இப்போ எழுநூற்றி எண்பத்தஞ்சு அடிக்கு வந்து இப்போ மணி ஒரு ஒரு மணி ஆகுதுங்க.
இழுத்தாங்க போய் போகிற வேகத்துக்கு குதிச்சு
ஒன்றே கால் இன்ச்சு டெலிவரி வந்து நல்லா ஃபுல் அவுட்புட் வந்து கிடைக்கிதுங்க.
திருப்பி கீழே போட்டதுமே பஸ் ஸ்டாண்டு கடைக்காரர் நம்மளால்
ஓவரால் வந்து சாட்டிஸ்ஃபிகேஷனுங்க எங்களுக்கு. இப்போ வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. நல்லா வந்து வேலை செஞ்சுருக்காங்க. அதாவது யாரும் வந்து எந்த முகம் சுளிக்கல, ஃபுல் எஃபோர்ட் வந்து போட்டு வந்து வேலை செஞ்சாங்க. எங்களுக்கும் ஃபுல் சாட்டிஸ்ஃபிகேஷன் வந்து.